எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Parliament of India, Rajya Sabha or Council of States, அல்லது தமிழில் சொல்லப்போனால் மாநிலங்களவைன்னு சொல்லலாம். ஏன் இதை மாநிலங்களவை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாநிலங்கள் அவை உறுப்பினர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மெம்பரை தான் ராஜ்யசபா மெம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ மூணு சட்டமன்ற அல்லது நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கலாம். அவங்க அவங்க வந்து இந்த ராஜ்யசபாவில் வந்து அஸ் எம்பியாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவர் கூட அன்புமணி கூட இப்போ எம்பியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த கான்செப்டில் தான் அவர் இருக்கார். ஸோ ஸோ அவங்களோட ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன், அவங்க என்னென்ன அவங்களோட ஸ்டேட்டுக்காகவோ அல்லது அவங்க தொ தொகுதிக்காகவோ எந்தெந்த கோரிக்கை அல்லது எந்தெந்த கேள்வி எழுப்பு எழுப்புகிறார்கள் என்பதை இந்த ராஜ்ய ராஜ்யசபா மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ ராஜ்யசபாவோட சபாநாயகர் யார், அவைத்தலைவர் யார், மெம்பர் யார், மெம்பரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே வந்து இந்த இந்த இணையதளத்தின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதுவும் இல்லாமல் இந்த இணையதள இந்த ராஜ்யசபாவுக்குள்ள வேலைவாய்ப்பு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். அது வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் இருக்கும், ரெக்ரூட்மெண்ட் செல் ரூல்ஸ் கெரியர்ஸுக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஓப்பன் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படி பார்த்தீங்களா, இங்கே என்னென்ன ரெக்ரூட்மெண்ட் விடுறாங்கன்றதை நம்ம நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் மெம்பர் லிஸ்ட் ஆஃப் மெம்பர் இந்த ராஜ்யசபான்றதை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் பார்த்துங்க, ஃபுல் ப்ரொஃபைல் எல்லாமே எல்லாமே மேக்ஸிமம் பிடிஎஃபாக இங்கே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பார்ப்போம் அவங்களோட பேர் என்ன, என்ன பேர், என்ன இருக்குது, எல்லாமே அவங்களோட பேர் இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது எல்லாமே இருக்குது இதில். ஸோ இதுதாங்க ராஜ்யசபா அல்லது மாநிலங்களோட மாநிலங்களவையோட இணையதளம் வெப்சைட். ஸோ நீங்கள் இங்கே வந்து அப்பப்போ ஃபார் ஜென்ரல் நாலேஜ் இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் வந்து அடிக்கடி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. Thank you.